அருங்கயிற்றால் கட்டி
புறந்தோல் போர்த்தெங்கும் மலந்தோறும் ஒன்பது மலங்க புலனைந்தோ விலங்கு மனத்தால் கலந்த அன்பாகி நலந்தான் இல்லாத விலந்தன் மேல் வந்தருளி தாயிற் கடையாய்
முழுவழுக்கு மூடி வாயிற் குடிலை வஞ்சனையை செய்ய விமலா உனக்கு கசிந்து உள்ளுருகும் சிறியேற்கு நல்கி நீள்கழல்கள் காட்டி கிடந்த அடியேற்கு தயாவான தத்துவனே மலர்ந்த மலர் சுடரே
அமுதே சிவபுரனே
பாரிக்கும் ஆரியனே நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது பெருங்கருணை பேராரே அளவிலா பெம்மானே.
பாரிக்கும் ஒளிக்கும் ஒளியானே
ஆருயிராய் நின்றானே
இன்பமும் துன்பமும்
எல்லாமே உள்ளானே
அன்பருக்கு அன்பனே
யாவையுமாய் அல்லையுமாய்
சோதியனே துன்னிருளே
தோன்றா பெருமையனே
ஆதியனே அந்தம்
நடுவாகி அல்லானே
என்னை ஆட்கொண்ட
எந்தை பெருமானே
கூத்தமை ஞானத்தால்
கொண்டுணர்வார் தம் கருத்தின்
நோக்கரிய நோக்கே
நுணுக்கரிய நுண்ணுணர்வே உணர்வுமிலா பொன்னியனே
போக்கும் வரவும் காக்கும் எம் காவலனே
காண்பரிய பேரொளியே
ஆக்கின்ற வெள்ளமே
அத்தாமிக்காய் நின்ற
மோட்ச சுடரொளியாய்.
பொல்லாத நுண்ணுணர்வாய் வெவ்வேறே வந்தறிவா தெளிவே என் சிந்தனையுள் அமுதே உடையானே.
உடையானே விடக்குடம்பில் உள்கிடப்ப
விடக்குடமின் அற்றேனம் ஐயா
அரணே ஓ என்றென்று
போற்றி புகழ்ந்திருந்து
பொய்கெட்டு மெய்யானாய் வினைப்பிறவி சாராமே கட்டழிக்க வல்லானே பயின்றாடும் நாதனே தென்பாண்டி நாட்டானே அறுப்பானே ஓ என்று சொல்லில் திருவடிக்கீழ் பொருளுணர்ந்து சொல்லுவார்
உள்ளார் சிவனடிக்கு.
பணிந்து.
ஆ சரி வாமா. எல்லோரும் ஏத்த பணிந்து.
ஆ, அப்படியே நில்லுங்க.
போதின் பொறி வந்து கண்படுக்க.
பார்த்து.